வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அதாவது வந்து திமுக பல இடங்களில் வந்து திமுக கருத்து கணிப்பை நடத்திட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மயிலாடுதுறையில் நடத்திய ஒரு ஆய்வுக் கூட்டம் வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு கலைபரத்தில் முடிஞ்சிருக்குது. நேரு அவர்கள் தலைமையில் நடத்திய கூட்டம். சரி, என்ன நடந்தது, என்னப்பா கட்சி நடத்துறீங்க அப்படின்ட்டு மெய்யநாதன் அவர்களை வந்து கேட்குற அளவுக்கு நடந்திருக்குது. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், தமிழகம் முழுக்க திமுகவுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுட்டு இருக்குன்னு. அதுக்கு மயிலாடுதுறை உதாரணம். நான் சொல்லலை, நேரு அவர்கள் அன்னைக்கு கூட்டம் நடத்தும் போது மே 15ஆம் தேதி நடந்த விஷயம். மெய்யநாதன் பொறுப்பு அமைச்சரை பார்த்து என்னப்பா கட்சி நடத்துறீங்க, இப்படி நடத்துனீங்கன்னா 3 தொகுதியும் காலியாயிரும் அப்படின்னு அவர் ரேஞ்சில் பேசினது. இன்றைக்கி நேரு அவர்கள் எப்படி பேசுவார்னு தெரியும், வெளிப்படையாக சொல்லிடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மயிலாடுதுறை வந்து மாப்பிள்ளை தொகுதி போகிறதா? மாப்பிள்ளை அப்படின்னா மயிலாடுதுறை மாப்பிள்ளைன்னா ஸ்டாலின் அவர்கள் தான், துர்கா அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மயிலாடுதுறையில் என்ன நடக்கிறது? முதல்ல மயிலாடுதுறையில் 3 தொகுதி, ஒன்று மயிலாடுதுறை, இன்னொன்று சீர்காழி, இன்னொன்று பூம்புகார். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான். மயிலாடுதுறையில் ராஜகுமார், அவர் காங்கிரஸ் கட்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்காழியில் திமுக தான், பன்னீர்செல்வம். அதுக்கப்புறம் பூம்புகாரில் நிவேதா எம் முருகன். ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிமுகவும் ஜெயிச்சிருக்குது. இப்போ நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிருக்குது. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் இழுபறிக்கிடையில் சுதா அவர்கள் ஜெயிச்சாங்க. நல்லா தான் பணியாற்றிட்டு இருக்காங்க காங்கிரஸ். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் நிவேதா எம் முருகன் பூம்புகாருடைய எம்எல்ஏ, அவர் தான் முழுக்காட்டு மாவட்ட செயலாளர். இப்போ கூட்டம் நடக்கும்போது நிவேதா எம் முருகன் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய துணை மாவட்ட செயலாளர் ஞானவேலன் வந்து இல்லை இவர் சரியில்லை, இவரை வச்சுக்கிட்டா 3 தொகுதியும் போயிடும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்க போக, இன்னொரு நிர்வாகி வந்து செல்வமணி, அவர் நிவேதா முருகன் தான் வேணும், இவர் ஜாதி ரீதியாக செயல்படுறார் ஞானவேலன் அப்படின்னு சொல்ல போக, நேரு அவர்கள் முதல் கூட்டமே 7:30 நேரு அவர்களால் தாங்க முடியல. நேரு அவர்களுடைய இயல்பு மக்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து உடனே பேசிடுவார், சத்தம் போட்டுருவார். அப்படிப்பட்ட என்னப்பா கட்சி நடத்துறீங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். சரி, பிரச்சனை என்ன? ஏன்னா இப்போ வந்து பொத்தாம் பொதுவாக பேசுகிறத விட உள்ள அங்கே 4 பேர்கிட்ட விசாரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நிவேதா எம் முருகன் வந்து பூம்புகாருடைய எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர். அவர் அங்கே இருக்கக்கூடிய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஞானவேலன் அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். நிவேதா முருகன் சொல்லி தான் ஞானவேலன் பார்த்தார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிவேதா முருகனை எடுத்துட்டு ரவி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட அவர் கான்டாக்ட் கொடுத்துட்டார். நிவேதா முருகன் என்ன சண்டையோ தெரியல. அதுலேருந்து ஞானவேலனுக்கும் நிவேதா முருகனுக்கும் சண்டை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய இமேஜை பெருசாகணும்னு சொல்லிட்டு நிவேதா எம் முருகன் சமீபத்தில் லண்டன் அன்பழகன் அப்படிங்கிறவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அவர் தலைமையில் நிறைய பேர் மாற்றுக் கட்சியில் இருக்கவங்க ஒரு 3000 பேர் வந்து திமுகவில் சேர்றாங்க அப்படின்னு ஸ்டாலின் முன்னிலையில் சேர்றாருன்னு சொல்லி ஒப்புதல் வாங்கிட்டார்.
கடைசி நேரத்தில் லண்டன் அன்பழகனை கூப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி பேசிட்டார். அங்கெல்லாம் போகாதப்பா இங்கேயே இருந்துட்டு அவர் அங்கேயே தங்கிட்டார். 3000 பேருக்கு எங்கே போகிறது? அப்போ ஏற்கனவே நம்ம கட்சியில் இருக்கவங்களையே மாற்று கட்சியிலேருந்து விலகிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள சேர்த்துருக்காரு ஸ்டாலின் தலைமையில். கூடவே இருக்க ஞானவேலன் வந்து போட்டு கொடுக்க மாட்டார், அவர் தலைமைக்கு அனுப்பிட்டார் ரிப்போர்ட். தலைமையை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இன்னும் தலைமை என்ன முடிவு எடுக்கலை. ஆனால் என்ன பிரச்சனை அப்படி வருதுன்னா, இன்றைக்கி நேரு அவர்கள் வந்து அந்த ஏரியாவில் மண்டல பொறுப்பாளராக இருக்கும்போது நேரு எப்படி எந்த ஸ்டைலில் வேலை பார்ப்பாருன்னு தெரியும். கடுமையான வேலைக்காரர் தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்போ நேரு வந்து அந்த 3 தொகுதியும் ஜெயிக்கணும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், மயிலாடுதுறையில் போன தடவை ராஜ்குமார் 12,000 ஓட்டில் தான் ஜெயிக்கிறார். வெறும் 12,000 ஓட்டு. வெறும் 12,000 ஓட்டுன்னு ஏன் சொல்கிறோம்னா, அதுக்கு முன்னாடி ஜெயிச்ச அதுக்கு முன்னாடிலாம் அதிமுகலாம் ஜெயிக்கும் போது 20,000 ஓட்டில் ஜெயிச்சது, இவர் ஜெயிச்சது 12,000 தான் இந்திய தேசிய காங்கிரஸ். சீர்காழியில் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அவர் தான் இப்போ சிட்டிங் திமுக எம்எல்ஏ. பின்னாடி வந்து பாரதின்னு ஒருத்தர் வர்றார் அதிமுக, அவரை வந்து வெறும் 3000 ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்கார். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, சீர்காழிலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சித்தமல்லி பழனிசாமி பின்னாடி வந்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சே இருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சி போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் ஜெயிச்ச தொகுதி. அதேமாதிரி பூம்புகார்லேயும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க, சீர்காழிலையும் இருக்காங்க, மயிலாடுதுறையிலையும் கணிசமாக இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்க அந்த ஏரியாவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூம்புகாரில் நிவேதா முருகன், அவர் 2000 ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்கார். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரிஸ்க் முயற்சி பண்ணாங்கன்னா அதிமுக கூட்டணி ஜெயிச்சிரும், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பசையை கொடுக்கணும், ஏகப்பட்ட வேலைகளை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது 36 ஒன்றிய செயலாளர்கள் இன்றைக்கி நிவேதா முருகனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம், திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இப்போ ஜெயலலிதா அம்மா சொன்னால் அப்படியே எல்லாரும் கேட்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கி திமுக இல்லை, அதிமுகவும் இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுகவாவது ஆளுங்கட்சி இல்லாமல் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை. இப்போ நிவேதா முருகன் அவர்கள் தொகுதியில் இவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க, இவருக்கு அவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. இதில் சுவாரஸ்யம் என்னென்னா, ஏற்கனவே 2000 3000 ஜெயித்த போது ஞானவேலன் கூட இருந்தார். இப்போ ஞானவேலன் வந்து இவருக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுங்கிறார். இப்போ அவங்க ஆதரவாளர்கள் கொடுத்தா இவங்க ஆதரவாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க, இவங்க ஆதரவாளர்கள் கொடுத்தா அவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான். அப்போ மயிலாடுதுறையின் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஸ்டாலின் அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் திமுக 3 தொகுதியிலையும் தோக்க போதாங்கிற லெவலில் தான். இதில் காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி பிரச்சனை இல்லை, அது வந்து நல்லதாகுது. அந்த எம்பியோடைய பேரும் நல்லாகுது, நாடாளுமன்றத்தில் நிறையா கேள்வி கேட்குறாங்க, முதல் தடவை எம்பி நல்லா தான் பணியாற்றிட்டு இருக்காங்க, அதில் பிரச்சனை இல்லை. திமுக தான் பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாங்க, மயிலாடுதுறையிலேயாவது காங்கிரஸ் கரை சேர்த்துரும், சீர்காழிலையும் பூம்புகார்லேயும் என்ன நிலைமை? ஏன்னா இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக சீர்காழியை கேட்கும். அப்போ சீர்காழியை ஜெயிக்கணும்னு அவங்க, ஏன்னா ஏற்கனவே அவங்க ஜெயித்த தொகுதி, கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஐயா வந்து ரொம்ப நாள் தோத்துட்டு இப்போ தான் ஓரளவுக்கு டெவலப் ஆகி வருது கட்சி. அதிமுக கூட்டணிங்கிறது ஏறக்குறைய முடியாடிச்சு அங்கே தான் போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் டஃப்பாக இருக்கும்.
மாநிலம் முழுக்க என்ன நிலவரம்னா, தங்கம் தென்னரசு கூட்டம் போட்டால் அங்கே வந்து சாத்தூர் ராமச்சந்திரன் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி சக்கரபாணி அவர்கள் ஒரு கூட்டம் போட்டால் ஐ பெரியசாமி கொடுக்க மாட்டார். ஏன்? ஐ பெரியசாமி இருக்கும்போது சீனியர் அவர், இப்போ தான் ஜூனியர் வந்து சக்கரபாணி, அவருக்கு எப்படி நீங்கள் பொறுப்பு கொடுத்தீங்க? அதேமாதிரி பொன்முடி அங்கே லட்சுமணன் ஊரறிஞ்ச சண்டை. அதே மாதிரி நாகர்கோயிலில் மேயர் மகேஷ்குமாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜனுக்கும் சண்டை. இங்கே உங்களுக்கு தெரியும், சொல்லவே வேணாம், வந்து சேகர் பாபுக்கு ஒரு சண்டை, நம்ம மாசுவுக்கு ஒரு சண்டை, இது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பிடி சேகர் அவருக்கு ஒரு சண்டை. சரி, இந்த சண்டையெல்லாம் போய் இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஆர் ராசாவை போட்டிருக்காங்க, சம்பந்தமே இல்லாமல். அப்போ இதெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துறது? ஒரே ஒரு ஆறுதல் என்ன, கனிமொழி அவர்களுடைய தூத்துக்குடி தொகுதி மட்டும் உங்களுக்கு தெரியும், எல்லா ஊரில் ரஷ்யாவில் இருக்காங்க, இருந்தாலும் ஊரில் எல்லாம் கொடை, வெயிலுக்கு கொடையெல்லாம் கொடுத்து அது ஒரு நல்லா ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு எம்பிக்கெல்லாம் ஒரு சிலர் நல்லா பாராட்டக்கூடிய திமுக எம்பிக்களே பார்த்தீங்கன்னா சுதா அவர்கள் நல்லா வேலை பார்க்குறாங்க, நாடாளுமன்றம் நிறைய கேள்வியெலாம் கேட்குறாங்க. அதேமாதிரி கனிமொழி எம்பியோடைய தொகுதி நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேருடைய தொகுதியை நல்லா தான் வச்சுக்கிறாங்க. ஏன்னா பல பேர் ஏன்னா இப்போ ஐயா அன்புமணிலாம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டார், ஆனால் அவருக்கு பதவி வேணும். இப்படிப்பட்ட எம்பிக்களும் இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் புவர் பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரே எம்பி அன்புமணி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கதை கதையாக விடுவார், நான் தான் வந்து பெரிய படிப்பாளி, நான் தான் படிச்சுட்டு வந்தேன் அண்ணாமலை மாதிரி. ஆனால் செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் வருது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே வேகம் எடுத்துகிட்டு இருக்க சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த 3 தொகுதிகள் அப்படிங்கும்போது இன்றைக்கி உட்கட்சி பிரச்சனையால் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மெய்யநாதன் கூப்பிட்டு மேடையிலேயே வந்து நம்ம நேரு அவர்கள் பேசியது பரபரப்பாக இருக்குது. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, திமுக கண்டிப்பாக ஜெயிக்கும்னு உடன்பிறப்புகள் நிறையா சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், திமுக மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க, ஆனால் உட்கட்சியில் இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து வச்சுட்டு எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? நீங்கள் உள்ளே போய் பேசி பாருங்கள் என்ன சொல்கிறாங்க. கீழே இருக்கவங்களுக்கு பணமே போட, திமுகவில் உடன்பிறப்புகள் யார் வேணால் கேளுங்க, நம்ம சொல்கிற மாதிரி இந்த 200 ரூபா உடன்பிறப்புகள் கமெண்ட் போடுறாங்களா, அவங்களுக்கான 200 ரூபா ஒழுங்காக போய் சேருது. ஆனால் கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடியவங்க சம்பாதிக்கவே இல்லை, மேலே இருக்கவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கும்போது கிரவுண்டில் இருக்கவங்க எப்படி வேலை செய்வாங்க? கலைஞர் ஆட்சியிலையோ ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலையோ பழனிசாமி அவர்கள் ஆட்சியிலையோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சா? ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரியும், ஒரு டெண்டர் வந்தால் இவ்வளோலாம் கீழே போகணும்னு ஒரு விஷயம் இருக்குது. இவங்களும் சம்பாதிக்கணும், அவங்களும் சம்பாதிக்கணும். ஒருவர் மட்டுமே சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுனால தான் இப்போ பிரச்சனை. அது திமுக அதிகமாக இருக்குது. மோடி சொல்கிறோம், திமுக தலைமை எவ்வளியோ நிர்வாகிகள் எவ்வளியோ. நிர்வாகிகள் அது அமைச்சர்கள் மட்டத்தில் சம்பாதிக்கிறாங்க, மாவட்ட செயலர்கள் சம்பாதிக்கிறாங்க, கீழே இருக்கவங்க சம்பாதிக்கவே இல்லை. அதையும் தாண்டி மாவட்ட அமைச்சர்களாக இருக்கவங்க சம்பாதிக்கிறாங்க, அதில் மாவட்ட செயலர் இருக்கவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களே சம்பாதிக்காத நிலைமை. சேலத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய இளைஞரணி தலைவர் பிரபு வந்து ஃபஸ்ட்டு மாலை போடுறாரு.
எப்பயுமே கலைஞர்கள் காலத்திலேருந்து என்ன திமுகவுடைய நெறிமுறை என்ன, மாவட்ட செயலாளர் தான் முதல்ல வரவேற்கணும். அதையும் மீறி இளைஞரணி எப்படி போகிறாங்க? ஏன்னா உதயநிதி இருக்கார். உதயநிதி ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு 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 ஊக்குவிக்கிறார் அப்படின்னா அவருக்கு கட்சியை பற்றியே தெரியாது. ஆனால் டக்குன்னு வந்தார், பொறுப்பு கொடுத்தாங்க. அப்போ தலைமையில் ஸ்ட்ரைட்டாக பையன், அவர் யார் கண்ட்ரோல் பண்ணுறது? இது ஸ்டாலின் கலைஞர் காட்சியில் இப்படி இருந்ததா? ஸ்டாலின் இப்படி பண்ணியிருக்க முடியுமா? கலைஞர் விட்டுருப்பாரா? அதுதான் இன்றைக்கி இருக்க திமுக. இதை உணராமல் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு மாவட்டம் இல்லை, இப்போ அடுத்து நம்ம கொங்கு மண்டலத்தை பற்றி அடுத்து நம்ம பேச போகிறோம், அதையும் பாருங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமும் நம்ம பார்ப்போம். இப்போது மயிலாடுதுறை திமுக தடுமாறி கொண்டிருக்கிறது. அதை நம்ம சொல்ல வேணாம், நேரு அவர்களே சொல்லிட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.